ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு சித்திரை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலனாக ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த தமிழ் மாதத்தில் மு தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருநாள், சித்திரை பிறப்பு, இது அவ்வளோ வந்து ஒரு அற்புதமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷத்தில் சூரியன் பிரவேசிப்பதையே நாம் சித்திரை மாதம் என்கிறோம். மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆவார். காலச்சக்கரத்தின் முதல் பாவம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு. இந்த மாதம் சந்திரன் மிதுனத்தில் உதயமாகிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு சித்திரை பத்து ஏப்ரல் இருபத்தி மூன்று செவ்வாய் மீனத்திற்கு பெயர்ச்சி ஆவார். அங்கே இருக்கக்கூடிய உச்சமான சுக்கிரன் நம்மளுக்கு என்ன பண்ணுவார்? சித்திரை பதினொன்று அவர் மேஷத்திற்கு ஏப்ரல் இருபத்தி நாலு மேஷத்திற்கு சென்று அடைவார். இந்த காலகட்டம் சித்திரை பதினெட்டு, அந்த காலகட்டம்தான் முத்தான பெயர்ச்சி, குரு பகவானின் பெயர்ச்சி. மேஷத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை சென்று அடைகிறார். ரிஷபத்திற்கு, காலச்சக்கரத்தின் ரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கு சென்று அடைகிறார். இந்த மாதம் சித்திரை இருபத்தி ஏழு மே பத்து நமக்கு புதன் வந்து மேஷத்தை சென்று அடைகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான நிகழ்வுகளையும் எந்த காலகட்டங்களில் ரொம்ப அவாராக இருக்கணும் என்பதையும் வந்து நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. மேலும் இந்த சித்திரை பன்னெண்டு நமக்கு புதனும் மகர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். இந்த செயல்பாடுகளால் நம்ம என்ன மாதிரியான பலாபலன்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அருமையாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு, சாத்விக பரிகாரங்கள் அனைத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம்.
பதிவின் இறுதியில் இந்த மாதம் ஐந்தாம் பாவம் எனும் பூர்வ புண்ணிய பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேட் செய்து நம் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி வந்து விரைவாக பெற்றுக்கொள்ளலாம், ஒரு நிலையான பொருளாதாரத்தை பெறலாம் என்பதெல்லாம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது.
கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சித்திரை மாதம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான மாதம் கடகராசியை பொறுத்த வரைக்கும். அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் உங்களுக்கு பெரிய ஒரு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது. குருவின் பூரண சுபரான குரு உங்களை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்பதுக்குரியவர். அருமையாக பயிற்சியாகி குருவுக்கே சிறப்பான எண்கள் வந்து ஐந்து ஒன்பது பதினொன்று தான். அந்த பதினொன்று என்ற லாபஸ்தானத்துக்கு வரார். பதினொன்றுக்கு எந்த கிரகம் வந்தாலுமே லாபத்தை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் ருணரோக சத்துஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி, பாக்கியாதிபதி லாபத்துக்கு வராரு. அப்போ இப்போ எப்படி இருக்கும்? அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் அருமையாக இருக்குன்றீங்கம்மா, எதையும் நான் வந்து அருமைன்ற வார்த்தையே எங்களுக்கு பா பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் நன்மைகள் நடைபெறக்கூடிய காலம். நம்பிக்கையை விதையுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடம், கால சக்கரத்தின் நாலாம் இடம் இது. இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து நமக்கு புனர்பூசம் நாலு, பூசம் நாலு, ஆயிலியம் நாலு. கடகராசி எப்படின்னா நிறைய பாசத்தை வச்சிரும். அந்த பாசத்தை வந்து திருப்பி எதிர்பார்க்கும். தாயன்பு கொண்டது, தன்னலம் கொண்ட ராசின்னும். தான் குடும்பத்தை முதல் பார்த்துட்டு தான் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணும். அதாவது இதில் இருக்கக்கூடிய ஆயிலியம் ரொம்ப அந்த மாதிரி குணம் கொண்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் பெண்கள் ரொம்ப அதிகபட்சமாக அவங்க அவங்க குழந்தைங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. இந்த காலகட்டம் பூசமும் ஆயிலியமும் கொஞ்சம் அப்படியே டிப்ரெஷன் எல்லைக்கே போயிடுவாங்க. ஆனால் குருவுடைய நட்சத்திரம் வந்து சரி என்னதான் இருந்தாலும் நம்ம அதை ஃபேஸ் பண்ணி தானே ஆகணுன்ற ஒரு தன்னம்பிக்கையில் இருப்பாங்க. சரி, மூணு நட்சத்திரமும் உள்ளடக்கியது தானே, சரி எப்படி நீங்கள் வந்துடலாம், பெரிய ஒன்றும் மனசோர்வெல்லாம் அடைய வேண்டாம். நான் ஏற்கனவே சொல்லுவேன், உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எட்டில் சனி செவ்வாய் இருந்தாலும் கூட உங்களுக்கு நீங்கள் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக கடந்து வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அருமையாக கடந்து வந்துடுவீங்க. வேலை பளு இருக்கும், வேலைக்காக ஒரு அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் இருந்தாலும் கூட நம்ம வந்து அதனால் வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் அடையக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கோபத்தில் வேலையை விட்டுட்டு வந்துட்டேன் செஞ்சுட்டேன் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. இந்த காலகட்டம் ஜீவன் எல்லாத்தையும் பிழைக்க முடியாது. வேலையெல்லாம் விட்டுட்டா வேலையை ஏதாவது புது வேலைக்கு கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி கொண்டு தான் நம்ம வேலையவே விடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதற்கான பாஸ்போர்ட் விசாவில் இருக்க சிக்கல்கள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் அருமையாக கைக்கு கிடைக்கப்பெறும். தன லாபம் உண்டு. ரெண்டாம் அதிபதி பத்தில் போய் உச்சமாயிட்டாரு. கஷ்டப்பட்டு வேலை இருந்தாலும் கூட, அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் கூட அதுக்கெல்லாம் சேர்த்து தன வருவாய் வரும். பட்ட கஷ்டத்துக்கு பலன் இருக்குது. சும்மா கஷ்டப்பட்டு வர்றதுக்கும் கஷ்டப்பட்டால் கூட அது டபுள் மடங்கு பலன் அடைஞ்சால் அப்பொழுது வந்து நமக்கு மனமகிழ்வு தானே. இந்த காலகட்டம் வந்து அஷ்டம சனி அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான். தாராளமாக கிளம்பிடுங்க. குடும்பத்தை விட்டு போனால் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டு போகணும்னா நினைக்காதீங்க. கிட்ட இருந்தால் தான் முட்டை பகை. தொலைவுக்கு செல்லும்பொழுது நம்ம குடும்ப வசதி வாய்ப்புகளை ஒரு படி நம்ம உயர்த்தி கொள்ளலாம். இந்த காலகட்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நிரந்தர சொத்து, தொழிலுக்கான ஒரு இடம், சொந்தமாக ஒரு இடம் வாங்குறது, அதே போல் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குது. இந்த காலகட்டம் தசாபதி சிறப்புலன்னா உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். தந்தை வழி ஆதாயம், தந்தையால் ஒரு அனுகூலம், தந்தை தொழில் செய்பவர்களுக்கு ரொம்ப அருமையான காலகட்டம்லாம் நல்ல பெனிஃபிட்ஸ் அடையும். ஒரு தொழிலில் வந்து பதவி, பேர், புகழ், அங்கீகாரம்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவுகளுடன் இணக்கம், தாயால் ஆதாயம். தாய் தான் எனக்கு இப்போ அதிர்ஷ்டமாக இருக்கிறாங்க, அவங்க தான் எனக்கு எல்லாம் இப்போ பார்த்துக்கிறாங்க, எங்கள் அம்மா தான் என் வாழ்க்கையே உயர்த்தியது அப்படின்னு சொல்லி பெருமைப்படக்கூடிய அளவுக்கு தாய் வழி வர்றதுனால் நல்ல ஆதாயங்களை நம்ம இப்போ பெறக்கூடிய காலம். அதே போல் ஒரு பிரயாணத்தால் ஒரு லாபம், வண்டி வாகனங்கள், ஒரு பிராண்டட் காரு, ஒரு நிரந்தர சொத்து, இல்லை ஒரு வீடு கட்டி பாதியில் நின்னா அதுக்கு ஒரு லோன் கிடச்சி நல்ல ஒரு வீடு வாய்ப்பு பெருக்கிக் கொள்வது, நல்ல சுப நிகழ்வுகள் இருந்த தடையெல்லாம் நீங்குவது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் இழுபறியாக இருந்ததெல்லாம் இந்த காலகட்டம் வந்து திருமண பாக்கியம் கிடைப்பது. இது வரைக்கும் கல்யாணமாக ஆகி புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை இருந்தோம், நாங்கள் இப்போ எங்கள் பிரச்சனை கிடையாது, குடும்ப உறவுகளால் பிரச்சனை பிரிஞ்சிருந்தோன்றவங்களாம் இப்போ சூழ்நிலையை உணர்ந்து அறிந்து ஒன்றிணைவது, இரண்டாவது திருமணம் சிறப்பாக நடைபெறுவது, காதல் இனி இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணையான பெற்றோருடைய சம்மதம் கிடைத்து இன மதம் தொழில் த மொழி தாண்டி காதல் வந்து ஒன்றிணைவதுன்னு சொல்லலாம். தொழிலில் இது வரைக்கும் நிறைய பிரச்சனை, வேலைக்கு ஏண்டா போகிறோன்னு இருந்தவங்களாம் இந்த காலகட்டம் தொழில் நல்ல மேன்மை வரும். இந்த மேலதிகாரி உடன் பணிபுரிவர்கள்லாம் இந்த காலகட்டம் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. மாத பிற்பகுதி உங்களுக்கான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். முன்னாடி கொஞ்சம் அவேராக கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்துடணும். மற்றபடி கடகராசிக்கு இந்த காலகட்டம் நீண்ட நோய் எதனா இருந்ததுன்னா அதற்கான ஒரு சிறப்பான வைத்தியம் கிடைப்பது, தொழிலில் வந்து உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம், பேர் புகழ், அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் சிறப்பாக கை கொடுப்பது, ஒரு நல்ல ஒரு ஒரு வேலை வந்து எனக்கு ஒரு பர்மனெண்ட் ஆகலைன்றவங்களுக்குலாம் ஒரு ஸ்திரமான ஒரு வேலை கிடைப்பது, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் வந்து ஒரு நல்ல லாபம், இதெல்லாமே இப்போ வந்து அடையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லை, இது வரைக்கும் நான் என்னுடைய நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், அந்த ட்ரீட்மெண்ட்லாம் எனக்கு பலன் அளிக்கல, நிறைய காசு தான் செலவாச்சு அப்படின்றவங்களுக்கு இயற்கையாகவே பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் பூர்வீக சொத்தில் இருந்த பங்காளிகள் பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்கள் கைக்கு அந்த பத்திரங்கள்லாம் கிடைக்க பெறுவது. அதே போல் ஒரு நல்ல ஒரு நம்ம அந்த புக்ஸ் எல்லாம் எழுதுவோம் இல்லையா, அதுக்கெல்லாம் ராயல்ட்டி கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் கிடைப்பது. ஒரு தொழிலை வந்து நம்ம ஏற்படுத்துவோம், அந்த தொ தொழில் மூலம் நம்மளுக்கு வந்து ஒரு நீண்ட காலமாக ஒரு வருமானம் கிடைப்பது. அதே போல் ஒரு வீடு கட்டி வாடகைக்கு விடுவது, நீண்ட கால ஒரு வருமானம், ஒரு தொ நல்ல ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருவோம், ஒரு வம்சாவளியாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருவோம். எங்கள் தா தாத்தன் பூட்டன் காலத்தில் ஆரம்பித்த தொழிலுங்க, ஆனால் சிறப்பாக போகல, ஆனால் இப்போ நான் வந்து அந்த தொழிலை வந்து எடுத்து சிறப்பாக நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அங்கீகாரம், எல்லாத்துலேயுமே உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு தொழில் சமூகத்தில் பேர் புகழ் கிடைப்பது, அதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இருக்கிற ஏரியாவில் பத்து பேருக்கு இப்போ தெரிந்து புகழ் பெறக்கூடிய காலம். அதே போல் ப்ரொமோஷன் தான், ப்ரொமோஷனில் லிஸ்ட்லேயே உங்கள் பேர் வந்துடும். லிஸ்ட்டில் பேர் வந்துச்சு ஆனால் எனக்கு இன்னும் கிடைக்கலன்னா இந்த காலகட்டம் நிச்சயம் கிடைச்சிடலாம். தொழில் நல்ல சிறப்பாயிடும், ஒரு உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் ஒரு படி மேலே போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு.
இந்த காலகட்டம் வந்து நிறைய கடன் பிரச்சனை இருந்தது, நிறைய எதிரிகள் பிரச்சனை இருந்தது, உடல் என்னை வருத்துச்சு, இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு தீர்வு இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு. உங்கள் எண்ணங்கள், மன உங்கள் எண்ணங்கள், உங்கள் லட்சியங்கள், உங்கள் ஆசைகள் இதெல்லாம் ஈடேறும். தடைகள்லாம் இருந்தால் விநாயகர் வழிபாடை செஞ்சு இந்த பலன்களெல்லாம் இன்னும் ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடை அமாவாசையில் நம்ம வந்து பௌர்ணமியில் சென்று வழிபட்டு வரும்போது அபரிமிதமான பலன்களை பெறலாம். தான தர்மங்களை அமாவாசை பௌர்ணமியில் அதிகப்படியாக செய்யுங்க. அப்படி செய்யும்பொழுது உங்களுக்கு அதிக அது உங்களுக்கு பிறவா நிலையை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு க கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு அடுத்த பிறவி பிறக்கணும், பிறவியே வேணாமா அப்படின்றவங்களாம் பௌர்ணமி அமாவாசை அன்று தானம் செய்யும்போது நீங்கள் அபரிமிதமான பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். பண வரவு தர நல்லா வரணும், எங்களுக்கு சிறப்பாக இருக்கணும், வீட்டில் வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் துணியில் ஒரு மூணு பச்சை கற்பூரம், அதே போல் மூணு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, கூட வந்து நம்ம பட்டை, இது எல்லாமே வந்து வைக்கலாம். ஒரு பச்சை து துணியோ இல்லை ஒரு மஞ்சள் துணியிலையோ இதை வைத்து நம்ம வந்து கிராம்பும் கூட சேர்த்துக்கலாம். கனகதாரா ஸ்தோத்திரம், லக்ஷ்மி ஸ்தோத்திரம் இதெல்லாம் சொல்லி நம்ம வந்து அதை ப்ரே பண்ணி குலதெய்வத்தையும் நினச்சி அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் நிலவாச கதவு கதவு பின்னாடி உட்புறமாக கட்டி எப்போ வீட்டில் தூப தீபாராதனை டெய்லியும் காட்டும் போதும் அதுக்கும் காட்டிக்கிட்டே வரும்பொழுது வீட்டில் பண ஈர்ப்பு ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் கடகராசி அன்பர்கள் இந்த எளிய தாந்திரிக பரிகாரத்தை செய்து உங்களுடைய பண வரவினை வந்து அதிகமாக்கி கொள்ளுங்க. அதோடு வந்து ப இலையையும் சேர்த்துக்கலாம். நம்ம பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வாசனை பொருட்கள்லாம் வந்து வைத்து நம்ம இது பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அதெல்லாம் வந்து பணத்தை ஈர்த்து கொண்டு வரும். அதே போல் நம்ம அந்த செம்பு பாத்திரம் இருக்கு இல்லையா, செம்பு பாத்திரம் தண்ணியில் வந்து ஆறு ஒரு ரூபா காயின் போட்டு வைத்து வரும்பொழுதும் பணத்தை அதிகப்படியாக ஈர்த்து கொண்டு வரும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி பத்தில் உச்சமாக இருக்கார். அப்போ பண வரவு அதிகப்படியாக வேணுன்றவங்க இந்த தாந்திரிக பரிகாரத்தை தாராளமாக செய்ய வெள்ளிக்கிழமையிலையும் செய்யலாம், நம்ம வியாழக்கிழமையிலையும் செய்யலாம். எப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அதனால் ஒரு சுக்கிர ஓரையிலையோ குரு ஓரையிலையோ தாராளமாக செய்யுங்க. அப்படி இல்லை மாலையில் வந்து கோதுளி முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய ஐந்தே முக்கால்லேருந்து ஆறே காலுக்குள்ளே தீபம் ஏற்றி வீட்டில் வந்து வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அட்டகாசமாக பெறலாம். கடகராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அரசியல் துறையில் சார்ந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு. வயதில் மூத்தவங்களுக்கு நீங்கள் உங்கள் சக்திக்கு ஏற்றாற் போல ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதில் ஒரு நல்ல வருமானம். வண்டி வாகனங்களில் கொள்ளும்போது கவனமாக செல்லணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். யாருக்குன்னா வந்து ஜாமீன் கையெழுத்து இதெல்லாம் போடுறேன்னா அதில் கொஞ்சம் கவனம் விழிப்புணர்வு தேவை. பத்திரங்கள் எதனா இடம்லாம் வாங்குறீங்கன்னா பத்திரங்களை வந்து கொஞ்சம் நல்லா சரிபார்த்து செஞ்சுருங்க. மற்றபடி அனைத்து விஷயங்கள்லையும் பொறுமை, நிதானம், கவனத்துடன் கையாளும் பொழுது இந்த மாதம் வந்து இன்னும் அதிகப்படியான பலன்களை வந்து அட்டகாசமாக பெறலாம். யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு தட்டு நிறைய பா நீங்கள் நல்லது தான் உங்களுக்கு பாக்கியத்தை வச்சு உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிற காலகட்டம் இந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய மாதம் இனி வர மட்டும் இல்லை, இனி வரும் காலங்களும். அதனால் இறை வழிபாட்டுடன் உங்களுடைய நற்பலன்களை அதிகரித்துக் கொள்ளுங்கள், நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். அதே போல் உடல்நிலையில் ஆரோக்கியம் வந்து கேர் எடுத்துக்கோங்க. தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைன்னா கூடுதல் கவனம் தேவை. இருதய சம்மந்தப்பட்ட தொந்தரவு, முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள், அதே போல் ஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறு கோளாறுகள், அதே போல் கார உணவுகள்லாம் தவிர்த்துருங்க. இந்த அல்சரை நேரத்துக்கு சாப்பிட்றணும். இந்த உணவு பழக்க வழக்கங்களை வந்து முறையாக கையாளும் பொழுதும் நடைப்பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுதும் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்பொழுது இன்னும் உங்களுடைய செல்வ வளமையும் அதிகரித்து காணப்படும். அஷ்டம சனியிலையும் அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள். எட்டாம் இடம் என்பது அங்கே ஆட்சி தான். அவர் சரள யோகத்தையும் கொடுத்துருவார். முதல்ல கஷ்டப்படுத்தி கொண்டு வந்த சனீஸ்வர பகவான் இனிமேல் அங்கேருந்து விலகி செல்லக்கூடிய காலம், ஒன்பதாம் இடத்தை நோக்கி செல்ல போகிறாரு. அப்போ என்ன பண்ணுவார்? உங்களுக்கு லாபத்தை தான் தருவார். இது வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்தாலும் இனிமேல் லாபத்தை தான் தரப்போகிறாரு. அந்த சனி இருந்து செய்த தடைகளெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் இப்போ குரு வந்து உங்களை பார்க்க வந்திருக்கிறார். கடகராசி லக்னக்கார அன்பர்கள் சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மாற்றுத்திறனாளிகளுக்கும் இயலாதவருக்கும் உதவி செய்யும் பொழுது இறைவன் உங்களுக்கு ஓடோடி வந்து அருள் புரிவான். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் செய்து கொள்வது அப்படின்ற பற்றி ஒரு தெளிவான பதிவு சொல்ல இருக்கிறேன். இந்த பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுடைய பன்னெண்டு கட்டங்களில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அதனுடைய ஐந்தாம் பாவம் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம். நாம் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல் அந்த பலனை அனுபவிக்க போகிறோம். புண்ணியங்கள் நம்மளுடைய புண்ணியங்கள் அதிகரிக்கும் போது தான் நம்முடைய செல்வ நிலையே வந்து உயர்வு நிலையில் இருக்கும், ஒரு முன்னேற்றத்தையும் அடைவோம். எப்போம்மா நான் பெரிய செல்வந்தன் ஆவேன், எப்போ எனக்கு பணம் வரும்னுலாம் கேட்குறோம் இல்லையா? அந்த பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கொள்வது என்பதற்கு அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் இறைவனே வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு, ஒருத்தர் மூலியமாக எழுத வைக்கிறாரு. அப்போ அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாடலை வந்து நம்ம டெய்லியும் வந்து சொல்லும்பொழுது ஒரு தீபம் ஏற்றி அந்த பாடலை சொல்லி கொண்டு வரும்பொழுது நம்முடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி நம்முடைய வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவோம். ஏன்னா நூறு பாடல்கள் இருக்குது, அதில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன்கள். அதில் வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெரு மாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியவள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணம் அன்றே முன்செய் புண்ணியமே. அதனால் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல உங்களுடைய வாழ்வின் தரம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது, ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, ஐந்தாம் பாவத்தோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது, ஐந்தாம் பாவாதிபதி நிலை என்ன, இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை வந்து அளவீடு செய்ய போகிறோம். அந்த பூர்வ புண்ணியத்தை நம்ம சிறப்பாக்கி கொள்வதற்கு நம்ம இந்த அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாடலை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் நீங்கள் வந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். இதை நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யணும் ஒவ்வொரு இறை வழிபாட்டையும். அப்போ வந்து உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். அதற்கப்புறம் இந்த மாதம் வந்து இருக்கக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதம் சித்திரை பதினாலு தான் நம்மளுக்கு சித்திரை மா சித்திரை ஒன்று தான் நம்முடைய மாதப்பிறப்பு. அன்றைய தினம் வந்து பெரியவர்கள்கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிறது, இந்த மங்கள பொருட்களை காணுதல். முதல் நாளே வந்து நம்ம தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம், அதே போல் பச்சை நிறத்தில் உள்ளக்கூடிய பழம், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், காயின்ஸு, மஞ்சள், குங்குமம், நம்ம வீட்டில் இருக்கிற தங்க காயின்ஸ் இல்லை தங்க நகைகள், நாணயங்கள், நோட்டு, இதெல்லா மங்கள பொருட்களையும் வைத்து அது முன்னாடி ஒரு கண்ணாடியும் வச்சு விழித்தெழும்போது அந்த கண்ணாடி வழியாக அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மங்கள பொருட்களை கா எப்படி காணும்பொழுது நம்ம மக மனசில் ஒரு மகிழ்வு உண்டாகுதோ அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு சுபிட்சமாக இருக்கும் என்பது பொருள். அதே போல் ஸ்ரீராம நவமி வந்து சித்திரை நாலு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை அன்று வருது. அன்றைய தினம் வந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யணும். இல்லை ஒரு நோட்டில் கூட எழுதி ராமரை வழிபடும் பொழுது பித்ரு சாபம்லாம் போயிடுமா. பித்ரு சாபம் இருக்குது. இந்த சூரியன் வந்து ராகு கேதுக்களோடு சம்மந்தப்படும் போது பித்ரு சாபம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது, உங்களுக்கு ஒரு உடல் உபாதை, உங்களுக்கு ஒரு மா சுப நிகழ்ச்சிகள் நடக்கலன்றல, அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுன்றாங்க. அதே போல் இந்த மாதம் வந்து அட்சய திருதியை சித்திரை இருபத்தி ஏழு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமையே வருது. அன்னைக்கு வந்து நீர், மோர் இதெல்லாம் வந்து விசிறி இது இதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பு புண்ணியங்கள் ஏறும். நம்ம வந்து தங்கம் வாங்கக்கூடாது. தங்கம் வந்து நம்ம கையில் காசு இருந்தால் வாங்கிக்கலாம், கடன் வாங்கிலாம் வாங்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ பருகுவதற்கு நீர், மோர், பானகம் இதெல்லாம் தாராளமாக தரலாம். நிறைய இல்லாதவங்களுக்கு எது வேணாலுமே நம்ம செருப்பு கூட பெட்ஷீட்டுன்னு வாங்கி தரலாம். அதே போல் வாயில்லா ஜீவன்களுக்கும் நம்ம வந்து உணவு, நீர்லாம் வைத்து கொண்டு வரும்பொழுது அதிகப்படியான பலன்களை பெறலாம். நிறைய தயிர் சாதம் கொடுங்க, சாம்பார் சாதம் கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வெள்ளை நிற பொருட்களை கோயிலுக்கு அரிசி அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நிறைய பேருக்கு வந்து வஸ்திர தானம் வாங்கி கொடுக்கலாம். செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அடுத்த வருடத்திற்குள்ளே இருக்குன்னா அது மிகையே கிடையாது. பசிக்கிற குழந்தைகளுக்கு தெருவோரர்களுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். நிறைய கோயில்களில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முருகனுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்விக்க அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளவும் வந்து உங்கள் மனமும் குளிர்ற மாதிரி நடைபெறுகிறோம். எனக்கு வந்து ஆன்மீகத்திலலாம் நாட்டம் இல்லைன்றவங்க ஏழை குழந்தைகளுக்கு செய்யுங்க. நோட் புக்கு, பேனா, பென்சில் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நம்ம சித்ரா பௌர்ணமி வந்து என்னைக்கு வருதுன்னா இந்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அன்றைய தினம் வந்து நிறைய நோட் புக் பென்சில்லாம் வாங்கி வச்சு ஏழை குழந்தைகளுக்கு கொடுப்பது, இல்லை ஏழை குழந்தையை படிப்பதற்கு ஃபீஸ் கட்டுவது, அவங்களுக்கு சீருடை வாங்கி கொடுப்பது கூட நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும். அதனால் அன்பர்கள் அவங்களால் இயன்ற அனைத்து விதமான தர்ம காரியங்களையும் இறை வழிபாடுகளையும் அன்னதானங்களையும் அன்னதானத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். எண்ணியல் படி பிற தொழிற்சாலைகளுக்கு பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.